சீமானின் புரட்சிகரமான அறிவிப்புகளை Namadhurimai kaakum katchi எப்படி பார்க்கிறது?
சீமானுடைய புரட்சிகரமான அறிவிப்புக்கு Namadhurimai kaakum கட்சியினுடைய கருத்துன்னு உங்களுடைய கேள்வி. அங்க ஏதுங்க புரட்சியும் புனிதமும் புதுசும்? பகல்குடி 420 அவரை கேட்கல, அவருடைய ரசிகர்கள் கல்வி இல்லாமல் புரிதல் இல்லாமல் எதற்கெடுத்தாலும் கைத்தட்டி விசிலடித்துக் கொண்டிருக்கும் புரியாத ஒரு சிறு கூட்டம், 20 வயசு வந்து 60 வயசு வரைக்கும் இருக்கு அந்த கூட்டம். அவர்களுக்கான ஒரு கேள்வி. அவர் என்ன சொல்றாரு? கர்ம வீரர் காமராஜர் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்தவங்க கல்விக்கு படிங்கன்னு சொன்னார். பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சார். 20,000 ஓராண்டில் 20,000 பள்ளிகள் ஆரம்பிச்சார் அந்த நிதி நிலையில. அதற்கு அவர் சொல்றாரு, அப்ப இருக்கிற நிதி அமைச்சரும் நிதி செயலாளரும் பணம் பத்தாதுங்க, படிக்க வைக்க முடியாதுங்க, சாப்பாடு போடுறதுக்கு. ஸ்கூலை திறந்துட்டாரு, பசங்க வரல, வர வைக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னா சாப்பாடு போடுவோம், கேட்டா சாப்பாடு இல்லை. இதை ஒரு மேடைக்கு மேடைக்கு சீமான் சொல்லுவார் காமராஜரை பத்தி. காமராஜர் பத்தி நீ சொல்ல வேணாம், உலகத்துக்கே தெரியும். ரஷ்யால இருக்கிற கடந்த ஆண்டு நடத்தின ஒரு பெரிய பொலிட் பீரோ கூட்டத்துல புட்டினுடைய தலை மேல காமராஜருடைய படம் இருக்கு. அதனால நீ சொல்லாத, காமராஜர் ஒரே ஒரு தகுதி தான் உனக்கு, அவர் சமுதாயத்துல நீ பிறந்த அந்த ஒரு தகுதி தான் உனக்கு. மீண்டும் மீண்டும் பதிவு பண்றேன். அவர் இதை பண்ணார், அவர் இதை பண்ணார், கக்கன் இதை பண்ணார், எல்லாம் பண்ணார். நீ என்ன பண்ண? அவர் என்ன சொன்னாரு? காமராஜர் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்றீங்க, எவ்வளவு முடியும் சாப்பாடு போடுறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்றீங்க, எவ்வளவு முடியுமோ போடுங்க. எப்போ பத்தல முடியலன்னு முட்டுதோ மடியேந்தி பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதை நீ தவறா புரிஞ்சுக்கின. அவர் சொன்னது நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பிள்ளைகளுக்கு அவர் பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னார். நீ தவறா புரிஞ்சுக்கிட்டு உன் பிள்ளை கோசம் இத்தனை அராஜகத்தையும் பிச்சை எடுத்துட்டு கிடக்குற. ஒரு 20,000 25,000 30,000 வீட்டுல இருக்கிறதுக்கு பதில் 2.5 லட்சத்துக்கு போயிருக்க. அரசு வழி பள்ளியில படிக்க வைக்க வேண்டிய நீ, முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய நீ, திராவிட மாடலை விமர்சனம் பண்ற நீ, ஒரு சின்ன கான்வென்ட் ஸ்கூல்ல படிச்சா கூட பரவாயில்ல, ஒரு பாடம் இங்கிலீஷும் மற்ற பாடம் தமிழ் வழி கல்வி. உன் போதையில தேடி இருக்க, இல்லைன்னு போய் சொல்ற. போய் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போட்டிருக்க, தமிழை வீட்டுல சொல்லி கொடுக்குறேன், வீட்டுல நான் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்றேன். அந்த அளவுக்கு கேடுகட்ட நபர் நீ. இதெல்லாம் பசங்க புரிஞ்சுக்கணும்.
பசங்களை படிச்சா படி, படிக்காம போ, ஊரை சுத்து, அவனுக்கு பேர் தருதல. அந்த மாதிரி பையனை அரசாங்க உத்தியோகம் தந்து 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும் கை தட்டுற. உன்னுடைய முடிவு எப்படி இருக்கும்னு எனக்கே நினைச்சு பார்த்தா நினைச்சு பார்க்கறதுக்கே அச்சமா இருக்கு. ஒட்டுமொத்த இளைஞர்கள் இப்படியா ஒரு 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 வயிறு வாழ, ஒரு வயிறு வாழ, ஒரு வயிறு சாப்பிட இல்லை, ஒரு வயிறு குடிக்க. நீ சாப்பிடறதோட குடிக்கிறது அதிகம். அதை கூட நான் சொல்றேன், உன் கூட இருந்தவன் சொல்றான். ஒருத்தருடைய குடி போதையை தணிக்கிறதுக்கு இளைஞர்களுடைய வாழ்க்கையை பயணம் வைக்கிறார். இது புரட்சியா? அத்தனை பேர் மாடு மேய்கின்ற ஆடு மேய்கின்ற. காமராஜருக்கு தெரியாதா பசங்க ஆடு மேய்க்கணும் மாடு மேய்க்கணும் இல்லைன்னா விவசாயம் போடணும் தெரியாதா? சைனால பாரு, டிஜிட்டல் விவசாயம் வந்துருச்சு. உனக்கு குடி போதை, உனக்கு ஒரு புண்ணாகம் தெரியாது. You are unfit. ஏதோ அழகு தமிழ், மேடை தமிழ் 10 வயசுல அது எதுக்கு கத்துக்கிட்டேன்னு தெரியல, கத்துக்கிட்டேன், பைசெல்லாம் வாங்கிட்டேன். அதை வச்சுட்டு ஆட்டி படைக்கிற சாத்தான் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள். சாத்தான் மாதிரி நீ அரசே இல்லை. அத்தனை பேருக்கும் அரசு உத்தியோகம் தருவேன்னு சொல்றேன். இவரு சொன்னார் பாருங்க, உதயநிதி ஸ்டாலின், எங்க மந்திரம் இருக்கு, மந்திரம் இருக்கு, மேஜிக் இருக்கு, ஒரே கையெழுத்தில் வீட்டை தூக்கிடுவாங்க. ஒரு சைக்கிளை வச்சு தெரிஞ்சுட்டு இருந்தாரு பாருங்க. இப்ப அதே சைக்கிளை எவ்வளவு தைரியம் இருந்தா அதே சைக்கிளை எடுத்து வந்து அடுத்த 3 வருஷம் கழிச்சு கட்டுறாரு பாருங்க, 5 வருஷம் கழிச்சு கட்டுறாரு பாருங்க. அந்த அளவுக்கு நம்மள ஒரு முட்டாள்னு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்க எதை வேணா செய்வாங்க, மோடி எதிர்ப்பை பயன்படுத்திப்பாங்க. அதே மாதிரி நீ எதை வேணா செய்வ, தமிழை எடுத்துக்குப்ப, மேடை தமிழை எடுத்துப்ப, அழகு தமிழை எடுத்துப்ப, உலக மூத்த மொழியினுடைய சிறப்பை சாரத்தை எடுத்துப்ப, உன்னுடைய குடிக்கோசம், உன்னுடைய தனி குடும்ப வாழ்க்கை கோசம் உன் கட்சி பேரே நீ மாத்த போற. நான் தமிழர் தெலுங்கர் கட்சியில உண்டுதான் கட்சி, ஆனா உன்னோட கட்டளை தெலுங்கு மனைவி கிட்ட இருந்து வருது. அதை நான் சொல்ல, உன் கூட இருக்கிறவங்க, உன் கூட இருந்து போனவங்க சொல்றாங்க. எதுவுமே இப்ப அவர் கையில இல்ல, மனைவி கயல்விழி கிட்ட தான் இருக்கு. சீட்டு கொடுக்கறது அங்கதான் இருக்கு, பதவி கொடுக்கறது அங்கதான் இருக்கு, எல்லாமே அங்கதான் இருக்குன்றது. இப்ப ஏற்பட்ட ஒரு மோசடி. ஜிஎஸ்டி கட்ட மாட்டேன், நான் வந்தா ஜிஎஸ்டி எடுத்துருவேன், என்ன பேச்சு இதெல்லாம்? இதுக்கும் சில பேர் கை தட்டுவானே, அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. இதே மாதிரி தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, தமிழகத்தில் இருக்கிற சுங்கச்சாவடியெல்லாம் எடுத்துருவாங்களாம். இதை விட ஒரு பிற்போக்கு பேச்சு உலகத்துல எதுனா இருக்குமா?
வேண்டாம் போடா ஹிந்தி அப்படின்னு சொன்னேன். அதை பத்தி நான் கமெண்ட் பண்ண விரும்பல. ஏன்னா எனக்கும் மொழிக்கும் தாக்கா வைப்பீங்க, சங்கின்னு சொல்றீங்க. சுங்கச்சாவடி எடுக்கிறது எவ்வளவு பெரிய தவறு. உலகமே இந்த இந்தியாவை திரும்பி பார்க்குது. 11வது இடத்துல இருக்கிறது 5வது இடம் போய் 3வது இடத்தை நோக்கி சென்று யாரோ ஒருத்தர் நல்லதோ கெட்டதோ திருடம் போடுற காசு வந்து செல்லாதா? தயவு செய்து இந்த மாதிரி எதற்கெடுத்தாலும் ஒரு பேச்சை பேசுறத ஒரு உணர்ச்சி வயப்படுத்தி மக்களை திசை மாற்றுவதை நிறுத்தணும். எல்லா தலைவரும் நிறுத்தணும். குறிப்பா இந்த ஃப்ராடை நிறுத்தணும். நான் வந்தா தேசம் தனி தமிழ் தேசியம், நம்ம இந்தியா கிடையாது, நமது இந்து நாடு கிடையாது, நான் தமிழ் தேசிய நாடு, தமிழ் தேசியம். ஒரு நல் வார்த்தையை பயன்படுத்தி எத்தனை வருஷத்தை கக்குறாங்க பாருங்க. நானே தமிழ் தேசியத்தின் ஜனாதிபதி, நானே தமிழ் தேசியத்தின் பிரதமர், முதலமைச்சர் நானே. ஜிஎஸ்டி எது கட்டணும்? யார் அந்த மத்திய அரசு, நடுவண் அரசு, ஒன்றிய அரசு, பாளைய அரசு? இவர் கேட்கிற கேள்வி, இவர் வந்து ஜிஎஸ்டி கட்ட மாட்டானா? சொன்ன அடுத்த நிமிஷத்துக்கு உள்ள போடுறாங்க, ஆட்சி கழிச்சிருவாங்க. சொல்ல சொல்லுங்க, 37, 36 மாநிலத்துல ஏதாவது ஒரு முதலமைச்சர் நான் ஜிஎஸ்டி கட்ட மாட்டேன்னு சொல்ல சொல்லுங்க, அடுத்த நிமிஷம் மத்திய அரசு ஆட்சி கலைச்சிடும். நீ எந்த சுப்ரீம் கோர்ட்டாலும் அவங்க கொடுத்தது அவங்க பண்ணது கரெக்டுன்னு சொல்லுவாங்க. ஜனாதிபதியை போய் சிறையில வச்சிருவாரு. எங்க ஜனாதிபதி வீட்லயே இரும்பு வச்சு டாக்கா வச்சிருவாரு. ஏன்னா கவர்னர் மாளிகை இரும்பு வச்சு டாக்கா வச்சு அவரை சிறைப்படுத்துவார்ல. அப்ப ஜனாதிபதி கவர்னரை நியமனம் பண்ண குற்றத்திற்காக ஜனாதிபதி மாளிகையை டாக்கா வச்சு கதவை சாத்தி பூட்டி அவங்களையும் சிறை வைப்பார். ஒரு மனநோயாளி மாதிரி பேசுறாங்க. மனநோயாளி இல்ல, போதை பேர் வழி. இது புரட்சிகரமான அறிவிப்பா? எல்லாம் பிற்போக்குத்தனமான சிந்தனை. எது வந்தாலும் எதிர்ப்பு. சில விஷயங்கள் உள்ள வரும்போது சில பாதிப்புகள் வரும். அந்த பாதிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா நன்மையே செய்ய முடியாது. அது உனக்கு தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தும் அறியாமலும் உன்னுடைய சுய வாழ்க்கையை வளர்த்துக் கொள்ள, சுய வளர்ச்சியை பெற ஒரு நாட்டையே இளைஞர்களை மோசம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் அவருடைய புரட்சிகரமான அறிவிப்பு. இது மாதிரி பல அறிவிப்புகள் இருக்கு. இந்த வீடியோ இது போதும். அடுத்த வீடியோல மீண்டும் அதை பத்தி பேசுவோம். இதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய அவர் மீதான விமர்சனம். வணக்கம் சார்.